Ever care like Jesus. அவரை போல என்னை விசாரிக்க, என்னை அன்பு கூற, என்னை ஆதரிக்க யாரும் இல்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். அங்கே ஒரு சில பெண்கள் மட்டும்தான். மரியாள், அவருடைய சகோதரியான கிளியோப்பா மரியாள், அடுத்து இன்னொரு சகோதரி மகதலேனா மரியாள். இதான் உலகம், இதான் உலகம். நீ நிறைய பேர் சொல்கிறோம், அவர் இருப்பார், இவர் இருப்பார், இவர் இருப்பார், இவர் இருப்பார். Nobody will be there, only God. நாம் நாம் துணை என சொன்னவர்கள் உங்களை நட்டாற்றில் விட்டு விடுவார்கள். ஆண்டவர் மட்டும்தான் அவங்களோடு கூட வருவார். எனவே வாழும் காலங்களிலே அவரை உறுதியாய் பின்பற்றுங்கள். வாழும் காலங்களிலே அவரை மட்டும் பற்றி கொள்ளுங்கள். அடிக்கடி சொல்லுகிறேன், வேலை நல்லது, ஆனால் அதை விட ஆண்டவர் நல்லவர். தொழில் நல்லது, அதை விட ஆண்டவர் நல்லவர். சற்று யோசிச்சு பார்க்கங்களேன். அந்த வசனத்தில் 25ஆம் வசனம், மற்றவர்கள் எங்கே? ஹலோ, நன்மை பெற்றவர்கள், புகழ்ந்தவர்கள், துதிப்பாடினவர்கள், ஓசன்னா என்று சொன்னவர்கள் எங்கே? இதுதான் வாழ்க்கை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தாயே, அன்பு தகப்பனே, அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, அவர் எனக்காக ஜீவனை கொடுப்பார், இவர் எனக்காக ஜீவனை கொடுப்பார், கடைசி வரை என் கூட வருவார். Nobody will come, only Jesus. அவர் மட்டும்தான். அந்த வார்த்தையை படித்து பாருங்கள். இவர்கள் மட்டும்தான் நின்று கொண்டிருப்பார்கள், மற்றவர்கள் ஓடி போவார்கள். புரியுது நினைக்கிறேன். நீங்கள் யார் யாருக்காக வாழறீங்க, அவங்கெல்லாம் உங்களுக்காக வாழ்வாங்கன்னு கேள்வி. அது பாடுகள் நிறைந்த இடம், கண்ணீர் நிறைந்த இடம், நிந்த நிறைந்த இடம். அந்த கல்வாரி என்றாலே பாடுகள், உபத்திரவம், போராட்டம், நிந்தை, வேதனை. இப்படிப்பட்ட இடத்தில் அன்பானவர்களே, உங்களோடு கூட அவர் மட்டும்தான் நிற்பார். இது புரியும் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பேருக்கு புரியல. அவருக்காக வாழறேன், என் பிள்ளைக்காக வாழறேன், என் புருஷனுக்காக வாழறேன். இங்கே அவர்களுக்காக வாழ்ந்தார், ஆனால் அவர்கள் அங்கே இல்லை. திரும்ப நல்லா கவனிங்க. நீங்கள் யாருக்காகலாம் வாழுறீங்களோ, யாருக்காகலாம் பாடுபடுறீங்களோ, கடைசி காலத்தில் உங்களோட அவங்க இருக்க மாட்டாங்க. புரிந்தவர்கள் ஆமீன்னு சொல்லலாம், பரவாயில்ல. நீங்கள் யாருக்காகலாம் பாடுபடுறீங்களோ அவங்கெல்லாம் கடைசி காலத்தில் உங்களோட நிற்க மாட்டாங்க. இவர் ஒருத்தர் மட்டும் தான் நிற்பார். ஆமீன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் ஒரு 5 காரியங்களை சொல்ல போகிறேன். நம்பர் ஒன், இவர் தேற்றும் ஆண்டவர். Jesus comforts Mary. இவர் தேற்றும் ஆண்டவர். கவனியுங்கள், 26ஆம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பான சீஷனையும் கண்டு. இங்கே நான் பயன்படுத்துகிற வார்த்தை கவனியுங்கள், பாடுகள் மத்தியிலும்